விஜய் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் கூட்டம் சார், நிர்வாகிகளோட கூட்டம். அதில் வந்து உறுதிமொழி எடுத்திருக்காங்க சார்.
இதெல்லாம் லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் மாதிரி எல்லா கட்சிகளை பார்த்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். மத சார்பின்மை, பாஜக மத சார்புள்ள கட்சியா மத சார்பற்ற கட்சியா, இதை போல்டா சொல்ல முடியுமா அவரால்? சரி, உங்களை யாராவது ஆதரவு கொடுங்கன்னு இதுவரை கேட்டிருக்காங்களா? யாரும் கேட்கல.
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு வேலை கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துக்கலாம், படம் நடிக்கிறதுக்கு போயிட்டார் சார்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே நான் ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு சொல்லாமலே ஓப்பனாக வச்சிருந்தா கூட உங்க ஆதரவு கொடுங்கய்யா கொடுங்கய்யான்னு யாராவது கேட்டாங்களா?
என்ன பிரச்சனை அது சொல்கிறதுல என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க?
தவறான ஆலோசகர்களால காமெடி ஆட்டு இந்த கட்சி போயிட்டு இருக்கு. விஸ்வரூப விஷயத்துல ஜெயலலிதாவை எதிர்த்து அடிச்சார் கமல்ஹாசன். இவரு எதிர்த்து அடிக்கலையே ஜெயலலிதாவை.
சீமான் ஆதரவாளர், சீமானை எதிர்த்து விஜய் வந்து விட்டால் சீமானுடைய சே வந்து கம்மியாயிடும்ன்றதுனால இவர் விஜய் எதிர்க்கிறாரு
நீங்க சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டே பொருந்தாது. ஏன்னா நான் மக்களவைக்கு கூப்பிடுறேன் அவரை.
சார். படம்லாம் கம்மிட் ஆயிருக்காரு, படம்லாம் முடிச்சுட்டு தானே சார் வர முடியும். நீங்கள் கூப்பிட்டீங்கன்றதுனால எப்படி சார் வர முடியும்? ஃபஸ்ட்டு சிஎம் ஆகிட்டு அப்புறமா பிஎம் ஆகலான்ற ட்ரையில் கூட இருக்கலாம்ல சார்.
இல்ல, காமெடி பண்ணாதீங்க. உங்களுடைய தத்ராத்திய கோத்திர கவுல் பிராமணர் அடிமை மனப்பான்மை கொண்டவங்க உங்களுக்கு ஆலோசகராக இருக்கிறது தான் இதுக்கு காரணம்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி சுபாஷ்.
சார், இன்றைய தினத்தில் விஜய் கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகம் இக்கு வந்து சில தினங்கள் முன்பு சேர்த்துட்டாங்க. தலைமை அலுவலகத்தில் கூட்டம் சார், நிர்வாகிகளோட கூட்டம். அதில் வந்து உறுதிமொழி எடுத்திருக்காங்க சார். தமிழுக்காக உயிர் தியாகங்களுடைய தியாகத்தை போற்ற வேண்டும், மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் நடக்க வேண்டும், சாதி மதம் பிறப்பின் அடிப்படையில் வேற்றுமைகள் இது எல்லாத்தையும் கலந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் நம்ம பயணிக்கணும்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்திருக்காங்க சார். எப்படி பார்க்குறீங்க?
எந்த கட்சி தான் இந்த உறுதிமொழி எடுக்கல? மது வேணும்னு எந்த கட்சி சொல்றாங்க, ஊழல் வேணும்னு எந்த கட்சி சொல்லும்? இது ஒரு லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப்பு.
ஆனால் யாரும் செயல்படுத்தல சார். விஜய் வந்து அதை செயல்படுத்தணும்னு துடிக்கிறது வந்து நல்லது தானே.
எங்க துடிக்கிறாரு, எங்க செயல்படுத்துறாரு, எங்க துடிக்கிறாரு?
வருவாங்க சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரான்னு இருக்காரு சார்.
இருபத்தாறுல வராரு. நம்ம இருபத்தி நாலுல அவர் வந்திருக்கலாம். இருபத்தி நாலு அவருக்கு ஒரு நல்ல களம். இருபத்தி நாலில் அதிமுக பிளவு, தோத்து போன அணியினோட பிளவு, இதெல்லாம் ஒரு புதிய சக்திக்கு வந்து ஒரு இதை கொடுத்துருக்கோம்.
இந்த உறுதிமொழியை படிக்கும் போது சாதி மதம் மத சார்பின்மை சமூக சகோதரத்துவம் இதெல்லாம்
இங்கே பாமகவும் இதைத்தான் போடுவாங்க, பாஜகவும் இதைத்தான் போடுவாங்க. மத சார்பின்மைங்கிறதுல பாஜக மத சார்புள்ள கட்சியா மத சார்பற்ற கட்சியான்னு இருபத்தி நாலில் பொத்தாம் பொதுவாக தீர்மானம் போடக்கூடிய விஜய், பாஜக இந்த மத சார்பின்மையை பேணி காக்கக்கூடிய கட்சியா அல்லது இந்துத்துவா கட்சியாங்கிறத வந்து விளக்குவாரா?
சொல்லிடுவீங்களா? விளக்கிடுவாரா? நீ சும்மா மேம்போக்கா போட்டுட்டு போகிறது இது யார் தான் போட முடியாது. எல்லா கட்சி ஏசி சண்முகமும் இதைத்தான் எழுதி வச்சிருப்பாரு, பாரிவேந்தரும் இதைத்தான் எழுதி வச்சிருப்பாரு, விஜயும் இதைத்தான் எழுதி வச்சிருப்பாரு. ஊழல் வேணும்னு அதிமுகவே ஊழலை ஒழிப்புன்னு தான் தீர்மானம் போடுவாங்க. மது வேணும்னு எந்த கட்சி தீர்மானம் போடும்? இதெல்லாம் லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் மாதிரி எல்லா கட்சிகளை பார்த்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். மத சார்பின்மை, பாஜக மத சார்புள்ள கட்சியா மத சார்பற்ற கட்சியா, இதை போல்டா சொல்ல முடியுமா அவரால்? நீங்கள் மறைமுகமாக உடனே நீங்கள் அது விவாதிச்சுட்டு இருக்கக்கூடாது. அவரு சொல்லணும் எது எதெல்லாம் மத சார்பற்ற கட்சி, எது எதெல்லாம் மத சார்புள்ள கட்சி, முஸ்லீம் லீக் மத சார்புள்ளதா மத சார்பற்றதா, இப்படி பலந்து இருக்குதுல்ல. சும்மா மத சார்பின்மைங்கிறத பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போகிறதுல என்ன இருக்க முடியும்? அவரு இன்னைக்கு ஒரு கூட்டம் போடுறாரு, அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது. ஓகே, அவர் அவர் இல்லை, அஜித் இல்லை, சூர்யா இல்லை, யார் வந்து இரநூற்றி பத்து நாள் போட்டாலும் ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு வலிமை கண்டிப்பாக கிடைக்கும், அவருக்கு அது கிடைக்கும். தவறான ஆலோசகர்களால் பாராளுமன்ற தேர்தலை கோட்டை விட்டுட்டாப்புல. அப்போ இந்த மத சார்பின்மை, ஜாதி ஒழிப்பு இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேண்டாமா? லீவ் விட்டுட்டீங்களா?
மதத்தை வச்சு கட்சி நடத்துகிறவர்களை எதிர்க்கணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே சார் சரியான களமாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் அப்படியே நீங்கள் ஒரு வியூ பாயிண்ட் எடுத்தால் கூட இருபத்தி நாலு தானே வந்து யார் மதவாதிகள் யார் மத சார்பற்றவர்கள் சொல்லியிருக்கணும்ல. அதை சொல்றதுக்கு ஏன் தயங்குறீங்க? சரி, உங்களை யாராவது ஆதரவு கொடுங்கன்னு இதுவரை கேட்டிருக்காங்களா? யாரும் கேட்கல. உங்கள் ஆதரவு என்ன கொடுங்கன்னு யாராவது விஜய்கிட்ட கேட்டிருக்காங்களா?
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு வேலை கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்துக்கலாம், படம் நடிக்கிறதுக்கு போயிட்டார் சார்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே நான் ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு சொல்லாமலே ஓப்பனாக வச்சுருந்தா கூட உங்கள் ஆதரவு கொடுங்கய்யா கொடுங்கய்யான்னு யாராவது கேட்டாங்களா?
என்ன பிரச்சனை அது சொல்கிறதுல என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
தவறான ஆலோசகர்களால் காமெடி ஆட்டு இந்த கட்சி போயிட்டுருக்கு. ஒரு கமலஹாசன் விஜயகாந்த் மாதிரி ஒரு வாக்கு வலிமையை காட்ட வேண்டிய ஒருத்தர் தவறான ஆலோசகர்களால் தப்பாக போயிட்டுருக்கு. அவர் மக்களவைக்கு வராத காரணம் ஜோசப் விஜய் சோனியா காந்திக்கு மகனுக்கு தமிழ்நாட்டில் உள்ள வேல்யூவை மீறி இங்கே தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தன்னம்பிக்கையின்றி தன்னம்பிக்கையின்றி போதுமான செல்வாக்கு தனக்கு இல்லைன்னு அச்சப்பட்டு மக்களவைக்கு வரல.
காங்கிரஸை பார்த்து விஜய் பயந்துட்டாரா சார்?
சோனியா மகன் ராகுல் காந்திக்கு இங்கே இருக்கக்கூடிய செல்வாக்கை பார்த்து, நீங்கள் காங்கிரஸுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் கண்ணுக்கு தெரியாத கிறிஸ்தவ முஸ்லீம் செல்வாக்கு காங்கிரஸ் கையில் இருக்குது. அதனால தான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்து வாஜ்பாய் இந்தியா ஷைனிங் சொல்லும்போது கலைஞர் வந்து சோனியாவை எங்கள் பிரதமர்னு சொன்னார். டாக்டர் ராமதாஸ் ஐயா சோனியாவை பிரதமர்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் சோனியா பிரதமர்னு சொல்லி அவ்வளோ சீட்டே அள்ளிட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகுல் பிரதமர்னு இந்தியாவிலே சொல்லலை, மு க ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு முப்பத்தெட்டு சீட்டை தூக்கிட்டாரு, தூக்கிட்டு போயிட்டாரு. அப்போ இப்பவும் ராகுல் பிரதமருங்கிறத ஸ்டாலின் சொல்லிட்டாருன்னா ஜோசப் விஜய்க்கு வரும்னு நினைக்கக்கூடிய வாக்குகள் வராது. இதுதான் ஜோசப் விஜயின் மத சார்பின்மை. மோடி
ஏன் சார் ஜோசப் விஜய்னு சொல்கிறீங்க? விஜய்ன்னு தானே சார் அவர் கையெழுத்து போட்டு.
ஜோசப் விஜய்ன்னு இவர் எச் ராஜாட்ட தகராறு பண்ணும்போது ஜோசப் ஜோசப் விஜய்லாம் போடலையா? நான் பொய்யா சொல்றேன். ஜோசப் விஜய்க்கு சோனியா மகனை கண்டு மக்களவையில் அச்சம், அவரோட இருக்கக்கூடிய ஆலோசகர்களுக்கு அதை விட அச்சமோ அச்சம், பயங்கர அச்சம் அவரோட ஆலோசகர்களுக்கு.
ஆனால் இன்னொரு செய்தி வந்து மறைமுகமாக காங்கிரஸை தான் விஜய் ஆதரிப்பார், பாஜகவை ஆதரிக்க மாட்டாருன்றது சொல்கிறாங்களே சார்.
அது ஆயிரம் ஆள் ஆயிரம் சொல்லலாம். சீமானை ஆதரிப்பார், காங்கிரஸ் ஆதரிப்பார், திருமாவளவனை ஆதரிப்பார்லாம் சும்மா கேஷியமாக சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அவரை ஒரு பெரிய அரசியல் சக்தியாக மதித்து தமிழ்நாட்டில் இதுவரை யாரும் களமாடலை. யாராவது அப்படி இப்போ ரஜினிகாந்த குமரி ஆனந்தன் நேரில் போய் அவர் வீட்டில் போய் பார்த்து வரணும்னு கூப்பிட்டாப்புல, அந்த மாதிரி ஏதாவது இருந்தோன்னா நம்ம அதை ஒத்துட்டு போயிடலாம். ஐயா ரங்கசாமி புதுச்சேரியில் மட்டும் இவரை நேரில் பார்த்து ஐயா ரங்கசாமி மட்டும் இது பண்ணார். அது நானே கிண்டல் பண்ண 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 ஏதோ ரங்கசாமி பண்ணார், பண்ணிட்டாரு, பெரியவர் ரங்கசாமி பண்ணதை நம்ம மதிக்கிறோம். அது புதுச்சேரியில் மட்டும் அவருக்கு அந்த அந்தஸ்து இருக்குது. தமிழ்நாட்டில் அந்த அந்தஸ்து விஜய்க்கு இல்லைங்கிறதான் உண்மை. அது மட்டும் இல்லை, இவரை ஏன் பெரிய சக்தியாக யாரும் கூப்பிடலைன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியான்னு ஜெயலலிதா அம்மையார் கேட்டார். இவர் வந்து மோடி பக்கம் போய் கோயம்புத்தூரில் போய் காத்து கடந்து மோடியை பார்த்துட்டு வந்தார். மோடி போயஸ் கார்டனில் ரஜினியை பார்த்தாரு, இவர் கோயம்புத்தூரில் போய் மோடியை பார்த்துட்டு வந்தார். இதுதான் ரஜினி மோடியை பார்த்ததுக்கும் இவரு போய் மோடியை பார்த்ததுக்குள்ள வித்தியாசம். அந்த அண்ணனுக்கு தெரியுமா? இது இந்தியா டுடே மணிக்கு தெரியுமா? தென் பிஸ்மிக்கு தெரியுமா? இல்லை, நான் குறை சொல்லலை, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். என்ன ஆச்சு என்ன ஆச்சு இவர் மோடியை போய் பார்த்து? மோடிக்கு பதினெட்டு சதவீத வாக்கு கிடச்சி, அதில் பார்த்தது எனக்கு மகிழ்ச்சி தான். மோடி இவர் பார்த்தது எனக்கு மகிழ்ச்சி தான், நான் வரவேற்கிறேன், அது வேற விஷயம். ஆனால் ரியாலிட்டி என்னாச்சு? இவர் ஜெயலலிதா தலைவா படத்தை காலி பண்ணாங்க, அநியாயமாக தான் ஜெயலலிதா காலி பண்ணாங்க, தப்பு. ஜெயலலிதா பண்ணது தான் தப்பு. நலத்திட்ட உதவி தாம்பரம் ஸ்கூலில் ஒரு ஒரு காலேஜில் பண்ணதை தடுத்தது தவறு தான், இவர்கிட்ட தான் அதில் நியாயம் இருக்குது, காலி பண்ணிட்டாங்க. இவர் வந்து கமலஹாசன் விஸ்வரூபத்தை காலி பண்ணும்போது எதிர்த்து நின்று அடித்தார் கமலஹாசன். மக்களவை தேர்தலே வந்தார். விஸ்வரூப விஷயத்துல ஜெயலலிதாவை எதிர்த்து அடிச்சார் கமலஹாசன். சுத்த வீரரா நின்னாரு, மக்களவை தேர்தலே வந்தார், நாலு சதவீத வாக்கெடுத்தார். இவர் எதிர்த்து அடிக்கலையே ஜெயலலிதாவை. கமலஹாசன் எதிர்த்து அடிச்ச மாதிரி விஜய் ஜெயலலிதாவை எதிர்த்து அடிக்கலையே தலைவா விவகாரத்துல. எல்லாத்தையும் காப்பாத்துற என்ன பெரிய ஜால்ரா வார்த்தைகள் யார் எழுதி கொடுத்தான்னு தெரியல. தேவை ஜெயலலிதா பண்ணது அநீதி. ஒரு குழந்தைய கொல்ற மாதிரி தலைவா படத்தை கொன்னுட்டாங்க. கேரளாவில் பிரேக்கிங் ஆன படம், கொஞ்சம் சிட்டிஸ் போருக்கும் நஷ்டம்லாம் கிடையாது அந்த படம். அந்த படத்தை கொன்னுட்டாங்க. கொன்ன போன ஜெயலலிதாட்ட இவர் கெஞ்ச தான் செய்தார். கமலஹாசன் விஸ்வரூப இடத்துல ஜெயலலிதா ஏத்து நின்னார் இல்லையா கமலஹாசன், அவர் மக்களவை தேர்தலையும் களத்துக்குள்ள நின்று நாலு சதவீத வாக்கு எடுத்துட்டாரு. இவரா மக்களவை தேர்தலுக்கு வந்தா பலன் நிரூபிக்கலாம், நல்ல இடம்னு நம்ம ஆயிரம் முறை கூப்பிட்டோம். ஆயிரம் தடவை இவரை மக்களவை தேர்தலுக்கு கூப்பிட்டோம். இவரோட அந்த இரவு பாடசாலையை பாராட்டணும், நலத்திட்ட உதவிகளை பாராட்டணும், மக்கள் நலத்தான திட்டங்களை பாராட்டணும். இவருடைய ஆர்கனைசர் புஸ்ஸி ஆனந்த் அவரோட ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியை பாராட்டணும்.
எல்லாமே நம்ம பாராட்டியும் இவர் வந்து மக்களவைக்கு வர்றது சோனியா மகன் ராகுல் காந்தியை மீறி வர முடியாதுன்னு மக்களவைக்கு வரல. இது நமக்கு தெரியுது. சோனியா மகன் ராகுல் காந்தியை மீறி மக்களவைக்கு வர முடியாதுன்னு சொன்னவங்க தான் மதசார்பின்மைன்னு பேசுறாங்க. இதுதான் உங்களுடைய போலி ம மதசார்பின்மை, சூடோ செகுலரிசம். சூடோ செகுலரிசம். இந்த செகுலரிசம்னா பாஜக மட்டும் ம மதவாத கட்சின்னு சொல்லிட்டு போனோம். அது எல்லாரும் சொல்லக்கூடியதான். திமுக கூட்டணி வைப்பாங்க சொல்லுவாங்க, அண்ணா திமுக கூட்டணியில் இருந்தால் ஒன்றை சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒன்றை சொல்லுவாங்க. ஓகே, அது வழக்கமான இதுதான். பட் நீங்கள் வந்து உண்மையிலே அந்த இது இருந்ததுன்னா இங்கே வராததுக்கு காரணம் ராகுல் காந்தியை மீறி மக்களவை தேர்தலில் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற உங்களுடைய தத்ராத்திய கோத்திர கவுல் பிராமணர் அடிமை மனப்பான்மை கொண்டவங்க உங்களுக்கு ஆலோசகராக இருக்கிறது தான் இதுக்கு காரணம்.
இப்போ நீங்கள் விஜய் பற்றி பேசுகிற காணொலிலாம் கமெண்ட்டில் படிக்கும்போது இந்த இந்த கமெண்ட் மட்டும் அதிகமாக இருக்குது சார். நானே படித்தேன் அதை. என்னென்னா, இவர் வந்து சீமான் ஆதரவாளர், சீமானை எதிர்த்து விஜய் வந்து விட்டால் சீமானுடைய சே வந்து கம்மியாயிடும்ன்றதுனால இவர் விஜய் எதிர்க்கிறாரு அப்படின்னு கமெண்ட் போடுறாங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அது அவங்க கருத்து,
ம்.
அவங்க கருத்து. நான் சொல்றது பொய் இல்லை.
ஆனால் அதில் ஒரு உண்மை இருக்குது தானே சார்? இப்போது சீம சீமான் வந்து ஒரு எமர்ஜ் ஆகிற லீடராக வந்துட்டு இருக்கிறப்போ ஒரு மாசா விஜய் வெளியே வந்து
அவர் சரத் சரத்குமார் இது திருமகள் தான மாதிரி விஜய் பிளாப் ஆயிட்டாருன்னா நான் சொன்னதுல ஏதாவது பொய் இருக்கா? அஞ்சு சதவீத ஓட்டு அதிகப்படுத்தி சீமானை பயன்படுத்தி ஆறு சதவீத ஓட்டு ஜெயலலிதா அதிகப்பட்டு விஜய் செல்வாக்கற்றவர் நிரூபிச்சாரா இல்லையா? ஜெயலலிதா சீமான பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினொன்னை விட ஆறு சதவீத வாக்கு பெற்று செல்வாக்கானவர்னு நிரூபிச்சாரா இல்லையா? இதுல யாராவது பொய் சொல்லுவாரா? அவரோட ஆலோசகர் இதை பொய் சொல்ல முடியுமா? விஜய் இது பொய்ன்னு சொல்ல முடியுமா? புஸ்ஸி ஆனந்த் பொய்ன்னு சொல்ல முடியுமா? கமெண்ட் போடக்கூடிய நண்பர்கள் பொய் சொல்ல முடியுமா? அது நான் பொய்யா ஏதாவது விஜய் சொல்லிட்டோம்னா நோ இஷ்யூஸ். நானே மக்களவைக்கு கூப்பிட்டேன். அவர் தான் சோனியா ஜோசப் விஜய் சோனியா மகனை கண்டு பயந்து வரல. நீங்க சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டே பொருந்தாது. ஏன்னா நான் மக்களவைக்கு கூப்பிடுறேன் அவரை. மக்களவைக்கு நான் கூப்பிட்டேங்கிறது தெரியுமா இல்லையா?
ஃபர்ஸ்ட் சிஎம் ஆகிட்டு அப்புறமா பிஎம் ஆகலான்ற ட்ரையில் கூட இருக்கலாம்ல சார்?
இல்ல, காமெடி பண்ணாதீங்க.
சார் படம்லாம் கமிட் ஆகிருக்காரு, படம்லாம் முடிச்சுட்டு தானே சார் வர முடியும். நீங்கள் கூப்பிட்டீங்கன்றதுனால எப்படி சார் வர முடியும்?
அப்ப என்ன பற்றிய இந்த குற்றச்சாட்டை வாபஸ் வாங்குங்க.
தமிழ்நாட்டில் விஜயனுடைய வருகை எந்த விதமான தாக்கத்தையுமே ஏற்படுத்தாதா சார்?
ஏற்படுத்தும். விஜய், அஜித், சூர்யா யார் வந்து இருநூற்றி பத்து நாலு தொகுதியில் கேண்டிடேட் போட்டாலும் அது வந்து வாக்கு கொடுக்கும் கொடுக்கும் வாக்கு கொடுக்கும்.
தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அது மக்களவையிலே வந்திருந்தா விஜய்க்கு நல்லா இருந்திருக்கும். சட்டமன்றத்துக்கு போகும்போது ரொம்ப மோசமாக போகிறதுக்குள்ள வாய்ப்பு தான் உண்டு. கமலஹாசன் மக்களவைக்கு வந்து நாலு சதவீதம் எடுத்தாருன்னா அவருக்கு துணிச்சல் இருந்து அப்புறம் சட்டமன்றத்தில் ரெண்டரை எடுத்தார். இது மக்களவைக்கு கோட்டை விட்டுட்டு சட்டமன்றத்துக்கு போகும்போது பலகீனமான விஜயா தான் இருப்பாருங்கிறது என் கருத்து. அதுவும் இந்த மக்களவை நடக்கும் போதே கட்சியை அறி அறிவிச்சு இது பண்ணுறது மக்கள் மத்தியில் அது ஒரு எஃபெக்ட் இருக்காங்கிறது தான் என்னோட கருத்து. அதனால அந்த சீமான சம்பந்தப்படுத்தி அந்த பின்னோட்டத்தில் எந்த உண்மையும் இல்லை.
இந்த உறுதிமொழியிலேயே சீமானை வந்து மறைமுகமாக தாக்கியிருக்காரோன்னு பார்க்க தோணுதா சார்? பிறந்த இடம் அடிப்படையில் வேற்றுமைகள் இல்லை அப்படின்னு. இப்போ சீமானுடைய கொள்கை வந்து எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறந்தாலும் அயலான் அயலான்ன்றது தான் அவருடைய கான்செப்ட். இதில் சீமானை மறைமுகமாக தாக்கியிருக்கா மாதிரி இருக்கே சார்.
அது என்னவோ இருபத்தாறில் வந்து விஜய் பேசட்டு, இதெல்லாம் வெத்து வேட்டான வார்த்தைகள், இதுக்கு நான் பெரிய வேல்யூ கொடுக்கல. இருபத்தாறில் விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரா, கேண்டிடேட் போடுறாரா, அல்லது உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த வகையில் திமுகவுக்கு எதிரணிக்கு அணில் மாதிரி உதவி செய்கிறாரான்னு இருபத்தாறில் பார்ப்போம். இப்போ ஏன் போட்டு நீங்கள் அலட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஆனால் ஒன் ஒன்று உறுதி, கமலஹாசன் விஜய் அந்த மாதிரி விஜய் அஜித் சூர்யா யார் வந்தாலும் ஒரு வாக்கு வலிமை உண்டு. அதை நான் வரவேற்கிறேன், அதை வாழ்த்துக்கிறேன், அதில் எந்த இதுவும் இல்லை. அப்போ என்னை பற்றி தூண்டி விட்டு மன வலிமையற்ற ஆலோசகர்கள் என்னை பற்றி தூண்டி விட்டு பேசுறது தான் பொய் தவிர நான் கரெக்டாக இருக்கேன், ஸ்டெடியாக இருக்கிறேன், என்னோட இதில் எந்த பிசுறும் இல்லை. விஜய்கிட்ட தான் சோனியா மகன் எதுக்கு அதுக்கு வந்து துணிச்சல் இல்லை, அது ஜோசப் விஜய்கிட்ட இல்லைங்கிறதான் என்னோட பார்வை.
இப்போ எல்லாரை பற்றியும் பேசிட்டோம். அதிமுக வந்து விஜயனுடைய வருகையை எப்படி பார்க்கும்? எடப்பாடி என்ன யோசித்து கொண்டிருப்பார்?
இருபத்தி நாலுக்கு பிறகு தாங்க எல்லா கேமுமே. இருபத்தி நாலுக்கு பிறகு ஒன் டு ஒன்ல தான் மு க ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். மு க ஸ்டாலின் வந்து ஒரு ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் மாதிரி ஒரு உயரிய இடத்துல சிஎம் இருக்கிறார். அவர் உள்ள கூட்டணி கட்சிகள் அவரை நம்பி தான் நிற்பாங்க. அப்போ வெற்றி பெற்ற போது இவங்களும் அப்படியே வெற்றி இதை தொடருவாங்க. இப்போ நீங்கள் திருமாவளவன்லாம் நான் பார்த்தேன் சூர்யா ஹாஸ்பிட்டலில், என்னமோ நீங்கள் ஒரு அணி மாறினீங்கன்னா சிஎம் கேண்டிடேட்டாக தான் அணி மாறணும், அந்த மாதிரி தான் அவர் திருமாவளவன்ட்டே சொல்லிட்டு வந்தேன். அப்போ எல்லாருக்குமே இங்கே வெற்றி வெற்றின்னு இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த அணி வெற்றி தொடர்றது வர இந்த அணி வந்து தொடரும். அப்போ இவங்களை தோக்கடிக்கணும்னா ஒன் டு ஒன் தான் கொண்டு வரணும். அந்த ஒன் டு ஒன்னுக்கு தான் நான் உழைச்சிட்டு இருக்கிறேன். விஜய் இருபத்தி நாலுலேயே வந்திருந்தாருன்னா அவர் எக்ஸோ ஒய்யோ ஒரு பர்சன்டேஜ் எடுத்திருப்பார். அந்த விஜய்க்கு பர்சன்டேஜ் எனக்கு இருபத்தி ஆறுல பயன்படும். இப்போ புரியுதா? ஆனால் மன வலிமையற்ற கோழைத்தனமான ஆலோசகர்கள் ராகுல் காந்தி சோனியா மகனுக்கு பயந்து இருபத்தி நாலுல விஜய் வர விடாம பண்ணிட்டாங்க. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அப்போ இருபத்தி ஆறுல வரக்கூடிய விஜய் வந்து ஒன் டு ஒன்ல எந்த வகையில எனக்கு பயன்படுவார்? இருபத்தி ஆறுல தான் அவர் பலத்தை நிரூபிப்பார். இருபத்தி ஆறுல தான் அவருக்கு பலத்தை நிரூபிப்பார். இருநூத்தி முப்பத்தி நாலுலையும் போட்டு விஜய், அஜித், சூர்யா யாருக்குனாலும் வாக்கு உண்டு, விஜய்க்கும் வாக்கு வலிமை உண்டு, கமல்ஹாசன் விஜய் அந்த மாதிரி நான் தெளிவாக தான் என் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அப்போ இருபத்தி ஆறுல தான் அவர் பலத்தை நிரூபிப்பார். அப்போ இருபத்தாறுல எனக்கு எந்த வகையில் ஒன் டு ஒன்ல ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னு நினைக்கக்கூடிய எனக்கு விஜய் பயன்படுவார். ஸோ விஜய் எனக்கு ஃபேக்டரும் இல்லை மேட்டரும் இல்லைன்னு சொன்னேன். பட் விஜய் இருபத்தி நாலில் நான் வரவேற்றது நூற்றுக்கு நூறு உண்மை. அதனால காழ்ப்புணர்ச்சியில தூண்டிவிடப்பட்டு போடக்கூடிய பின்னோட்டங்கள் வந்து தவறானது. இதை விஜய் புரிஞ்சுக்கிடணும். நான் பேசுறதுல விஜய் இந்த வீடியோ எடுத்து பார்த்து என்கிட்ட உண்மை இருக்கா, நியாயம் இருக்கா, நாணயமா பேசுறானா, ஆனஸ்டா பேசுறானான்னு பார்த்தா போலியான ஆலோசகர்களால் தான் தவறாக வழி நடத்தப்பட்டிருப்பதை விஜய் புரிவார், விஜய் புரிவார். இப்ப நான் இருபத்தி நாலுல வாங்கங்கிறத வரவேற்கலைன்னா என்னை பற்றிய நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வந்து நியாயமான இருக்கும். நான் இருபத்தி நாலுல வரவேற்றிருக்கிறேன். உங்களுக்கு மனவலிமை இல்லை, கோழைத்தனமான அரசியல், கோழைத்தனமான அரசியல் ஆலோசகர்கள் என்ன செய்ய முடியும்?
தொடர்ந்து பேசுவோம் சார். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.